இதை நான் எதிர்பார்த்தேன், ரொம்ப காலமாக எதிர்பார்த்தேன். தப்பிச்சுக்கிட்டே இருந்தான் ஒருத்தன், சிக்கிட்டாயா. இவனுக்கு எமன் வேற எங்கேயும் இல்லைங்க, எமனும் சனியும் இவனுக்கு வாயில தான் இருக்கு. ஆனால் அந்த வாயை வச்சு தானே இவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பெண்களை மட்டும்தாங்க குறி வச்சு பேசுகிறான், அதுவும் தரக்குறைவா. இவன் இவன் இருக்கானே சரக்கு சங்கரு, முதல்ல இவன் யோக்கியனா இல்லை இவன் உத்தமனா அப்படிங்கிறது ஒரு கேள்வியை உங்ககிட்டயே நான் முன் வைக்கிறேன். முதல்ல இவன் உத்தமனா இருக்கணும், இவன் யோக்கியனா இருக்கணும், அதுவும் இல்லை. அதற்கு அடுத்து இவருடைய குறி எங்கே இருக்கும் அப்படின்னா, இவர் யாரை தாக்கி பேசுவாருன்னா, நேர இவர் வந்து காவல்துறை அதிகாரிகள், நீதித்துறை அதிகாரிகள் அவங்கள குறி வச்சு தான் பேசுவார். இவருக்கு தெரியாததே ஒண்ணுமே இல்லை. இவன் உட்காந்து என்னமோ யூடியூப் சேனல்ல உட்காந்து இவன் பேசுறது என்னமோ இவர் இந்த நாட்டுக்காக போராடி இவர் தான் இந்த நாட்டு நாட்டினுடைய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த ஒரு மாதிரியும், இவர் தான் இவர் யூடியூப் சேனலில் உட்காந்து பேசுறதுனால தான் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படியே இருக்கிறது மாதிரியும், இவன் கொடுக்குற பில்டப்புக்கு கொஞ்சம் நஞ்சம் அளவே இல்லை. இருந்தாலும் இவனுக்கு ஆதரவு யார் யார் தெரிவிப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். இவனுக்கு ஆதரவு யார் யார் தெரிவிப்பாங்கன்னா, பிஜேபி காரனுங்க ஆதரவு தெரிவிப்பான் இவனுக்கு. அதற்கு அடுத்த கட்டமாக யாருன்னா, நம்ம இந்த சூடு சொரணை மானம் வெக்கம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத எடப்பாடி, அந்த எடப்பாடியோடைய ரெண்டு மூணு எடுப்புச்சோறு இவங்க பேசுவாங்க. மற்றபடி இவனுடைய இந்த கைதை எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சரக்கு சங்கர்னு ஒருத்தன் இருக்கிறான். இவன் இந்த யூடியூப் சேனலில் உட்காந்து ரெட் பிக்ஸில் உட்காந்து பேசுகிறானே, ரெட் பிக்ஸில் பேசுகிறவனும் அந்த சேனல் நடத்துகிறவனும் அவன் ஒரு பெரிய டுபாக்கூர். அவன் என்ன பண்ணுவான்னா, திமுகவிற்கு எதிராக பேசுவான். சரி, திமுகவுக்கு எதிராக பேசு, அதிமுக செஞ்ச அயோக்கியத்தனத்தையும் பேசு, அதிமுக செஞ்ச அநியாயத்தையும் பேசு, எடப்பாடி பழனிசாமியினுடைய கொடை கொடைநாடு கொலை வழக்கை பற்றி பேசு, கொடைநாடு கொள்ளையை பற்றி பேசு, எடப்பாடி தன்னுடைய மாமியார் மாமனார் தன்னுடைய உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தம் அவங்களுக்கெல்லாம் வந்து காசுகளை அள்ளி கொடுத்து கான்ட்ராக்டை கொடுத்தாரு அதை பற்றி பேசு, பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய ஊழலை பற்றி பேசு, அதெல்லாம் பேச மாட்டான். நீ வந்து பேசு, சமூகத்தில் எவன் தப்பு பண்ணாலும் பேசு, அதெல்லாம் இவங்க பேச மாட்டான். இப்போ என்னங்க பிரச்சனை இந்த சரக்கு சங்கருக்கு? என்னங்க பிரச்சனை? சரக்கு சங்கர் என்ன பண்ணியிருக்கிறான்னா, சரக்கு சங்கரோட ஒரு ஆள் கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து கைது செய்ய கைது செஞ்சிருக்கிறாங்க கார்த்திகேயனை. இந்த கார்த்திகேயனை வந்து க கைது செஞ்சதுனால இப்போ சரக்கு சங்கரை வந்து என்ன ஆயிட்டார் அப்படின்னா, இந்த கார்த்திகேயனை வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோ ஒரு வெறியில நேராக என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, போய் ரெட்பிக்ஸ் சேனலுக்கு போயிருக்கிறார். ரெட்பிக்ஸ் சேனலில் போய் விளாசு விளாசுன்னு விளாசிட்டார். யாரப்பா விளாசினார் அப்படின்னு பார்த்தா ஏடிஜிபியை விளாசு விளாசுன்னு விளாசிட்டார். என்னென்ன விளாசிட்டார்னா, ஒரு காவல்துறை அதிகாரியை, ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை பொம்பளை பொறுக்கிங்கிறாரு, பொம்பளை சோக்குங்கிறாரு, அவர் அப்படிப்பட்டவருங்கிறாரு, இப்படிப்பட்டவருங்கிறாரு, அந்த ஆள் ஒரு பொறுக்கிங்கிறாரு. அது மட்டுமா பேசுனா, நம்ம காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய பெண்கள், இந்த பெண்கள் எல்லாம் ப்ரொமோஷன் வாங்குறதுக்காக இவர் கூட அப்படி இப்படி நடந்துக்கிறாங்க, அப்படி இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறாங்க. ஒரு திருநங்கையை கூட இந்த ஏடிஜிபி விடுறது கிடையாது. இங்கே வந்து பச்சை குத்துறாங்க, அங்கே பச்சை குத்துறாங்க, அப்படிப்பட்ட ஆளு இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரியை பற்றி பேசுகிறாரு. இப்போ நிறைய பேருடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீடுகளில் பெண்கள், நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, இல்லை பெரியம்மா, இல்லை அத்தை, அவங்க இவங்க உற்றா உறவினர்கள் யாராவது போலீஸில் இருப்பாங்க. ஒரு ஒரு பெண் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அவங்க சாதாரண ஒரு பிசியாக இருக்கிறாங்க, அதுலேருந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆகுறாங்க, இல்லை இன்ஸ்பெக்டர் ஆகுறாங்க. எந்த ஒரு துறையில் இருந்தாலும் ஒரு பெண் பெண்ணாக ஒரு துறையில் நம்ம வேலை செய்வது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இந்த பெண்களினுடைய அந்த உழைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு. நம்ம ஊர்களில் நாளைக்கு முதலமைச்சர் வருவார், இல்லை நாளைக்கு ஒரு அமைச்சர் வராருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னையிலேருந்தே கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே நிற்க வைப்பான் பெண்களை. அப்படி காட்டுக்குள்ளே நிற்க வைக்கும்போது அந்த பக்கங்களில் ஒரு கழிவறைகள் கூட இருக்காது. அந்த பெண்கள் எல்லாம் அங்கே பார்த்து எங்கே பார்த்தாலும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நடுக்காட்டுக்குள்ளே நிற்பாங்க, அங்கே நிற்பாங்க, ரோடு ரோட்டுக்குள்ளே நிற்பாங்க, இப்படிலாம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி அவர்களுடைய பணிகள் எல்லாமே ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு கடுமையான ஒரு பணிச்சுமைகளில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களை, அந்த பெண்களை வந்து எந்த அளவிற்கு வந்து கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் போவாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனால் தான் அப்படி இப்படி ஏடிஜிபி கூட இருந்தால் தான் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதனால் அருண் வந்து ஏடிஜிபி வந்து அவ்வளோ பெரிய அழகான ஆள் கூட கிடையாது கிடையாது. அழகான ஆளாக இருந்தால் கூட காவல்துறை பெண் அதிகாரிகளுக்கெல்லாம் காதல் வருமா? ஏன்னா அவங்க என்ன வந்து காவல்துறைக்கு போகிறதுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு என்ன காதல் பண்ணுறதுக்கு போகிறாங்களா? காதல் பண்ணுறதுக்கா போகிறாங்க? ஏயா நாங்கடா அது கொஞ்சமாவது இது எல்லா ஒரு நாடு, தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய நாடு, அங்கே நிறைய துறை இருக்குது. இப்போது க அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செய்யும்போது எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம், லஞ்சம் வாங்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இது இயல்பு தான். இதற்காகவெல்லாம் நம்ம எல்லா விடயங்களையும் நம்ம பேசவே கூடாதுங்க. எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு பெண்களை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை, ஒரு ஏடிஜிபியை இவ்வளவு அநாகரிகமான ஒரு முறையில் அவ்வளவு தரம் தாழ்ந்து உட்காந்து ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிறான் சரக்கு சங்கர்.
அதே போல பெண்களை, இந்த காவல்துறை அதிகாரிகளை பெண்களை இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க, இவங்க அவங்க கூட இப்படி பண்றாங்க, அவங்க கூட இப்படியெல்லாம் போறதுனால தான். அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன அர்த்தம்? அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன அர்த்தம்? உடச்சி பேசுவோமேங்க. இப்போ நான் பொதுவாக எந்த விஷயத்துல சொல்ல வரல, சினிமா துறையிலேயே ஏங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு படத்தில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி முதல்ல தயாரிப்பாளர்லேருந்து இயக்குநர்கள்லேருந்து எல்லாரு கூடயும் படுக்கணும், எல்லாரு கூடயும் படுக்கணும். இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ இவன் சொல்லும்போது ஒரு ஏடிஜிபியாக இருக்கக்கூடியவர் நான் தன்னுடைய துறைகளுக்கு கீழே சப் இன்ஸ்பெக்டர் இல்லை அதுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் ப்ரொமோஷனுக்காக இவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? நீ ஆதாரம் வச்சிருக்கியா? ம் நீ என்ன ஆதாரம் வச்சிருக்கியா? என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? ஒரு கேள்வி. உங்ககிட்ட ஆதாரம் இல்லை. அப்படி ஒருவேளை நீ வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை பற்றி நீ பேசுகிற, அப்படி பேசும்போது ஆதாரங்களை வெளியிட்டுட்டு நீ பேசியிருக்கலாம். இந்த காவல்துறை அதிகாரி இத்தனை பேர் கூட இங்கே இங்கே தப்பு பண்ணியிருக்கிறாரு, இத்தனை காவல்துறை அதிகாரிகளான பெண்கள் இவர் கூட இந்தந்த இடத்துல இவ்வளவு இடங்கள்ல தப்பு தப்பாக இருந்திருக்கிறாங்க, தப்பு தப்பாக இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ இந்த இந்த உலகத்தில் நம்ம ஊரில் நீங்கள் இராணுவத்தில் இந்தியாவிலிருந்து இராணுவம் இலங்கைக்கு போகும்போது, ஈழத்துக்கு போகும்போது அங்கே அதிகமான பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கேருந்து போருக்கு போனவங்க போருக்கு போகும்போது அங்கே போய் ஏன் கற்பழிக்கிறாங்க? கற்பழிப்புக்கும் போருக்கும் என்னங்க சம்பந்தம்? போருங்கிறது ஒரு இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய சண்டை. அந்த சண்டைக்கு நீங்கள் இலங்கையினுடைய சிங்கள அரசுக்கு ஆதரவாக போறீங்க. அங்கே ஆதரவாக போகும்போது சண்டை போட போறீங்களா, இல்லை கற்பழிப்பு போ போர் பண்ண போறீங்களா? என்ன நடந்துச்சு? ஒன்று நடந்துச்சு. இப்போ இது நம்ம இப்போ இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களிலும் எல்லா விதமான சம்பவங்களும் நடக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை, அது இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு பள்ளிக்கூடங்கள் இருக்குது, ஒரு ஆசிரியையும் ஒரு ஆசிரியையும் காதலிக்கிறது இல்லையா? ஒரு ஆசிரியைக்கும் ஒரு ஆசிரியைக்கும் காதல் வரலையா? உடனே பள்ளிக்கூடத்தில் இழுத்து மூடிடுவீங்களா? இல்லை ஒரு அரசு துறை சார்ந்த அலுவலகங்களில் அரசு துறை அலுவலகங்களில் அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இன்னொரு அவங்களுக்குள்ள ஒரு காதல் மலரும். இது மாதிரி எல்லா இடங்களிலும் இருக்குங்க. இது இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இது எதுவுமே நடக்கலை, எதுவுமே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. எல்லா இடங்களிலும் எல்லாமே இருக்கு. ஆனால் அதை இப்போ ஒரு பெரிய ஒரு அரசு துறை சார்ந்த ஒரு அதிகாரியை நம்ம தாக்குறோம் அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரியை நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்களிடம் அதற்கான முழுமையான ஆதாரம் இருக்கணும். நான் முதலமைச்சரின் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்லுகின்ற போது அது ஊழல் குற்றச்சாட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம். வேறு விதமான ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்றோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நம்மிடம் என்ன ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விடயம் இருக்கு. ஆதாரம் இல்லாம இப்படி அப்படி அப்படின்னு கதைகளை சொல்ல முடியாது. ஒருவேளை ஒருவேளை ஒரு ஒரு சில விடயங்கள் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல அதை ஆதாரங்களோடு வெளியிடுங்க. அதை ஆதாரங்களோடு வெளியிடுவது தான் ஒரு ஒரு ஊடக தர்மம், ஒரு பத்திரிகைக்காரனோட வேலைன்னு சொல்லலாம். ஆனால் உட்காந்து ஒரு இடத்துல யூடியூப் சேனலில் காசு வாங்கிக்கிட்டு பேசுறது தான் ஒரு ஊடக தர்மம்னா அப்புறம் என்னங்க இதில் என்ன என்னங்க பத்திரிகைக்காரன்? இது ஒரு விடயம் இருக்குது. அதற்கப்புறம் இதற்கு முன்னாடி சரக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போது இவனுக்கு ஏங்க இவனை கைது பண்ணாங்க சரக்கு சங்கரை? இவன் என்ன பண்ணா, முன்னாடி இருந்த நீதிபதிகளினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய வீட்டில் அழகான பெண் விதவைகளை வேலைக்கு சேர்த்துப்பாங்க. அந்த அழகான பெண் விதவைகளை வேலை சேர்த்து அங்கே வந்து நீதிபதிகள் எல்லாம் அவங்க கூட அப்படி இப்படி நடந்துப்பாங்க, அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகளை சொன்னான். அது மட்டுமல்ல, ஒரு ஏடிஜிபி அருண் என்கின்ற ஒரு காவல்துறை அதிகாரியை அவர் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படின்னு சொல்வதற்கு என்னப்பா உனக்கு என்ன அந்த அளவிற்கு நீ என்ன பெரிய அப்பாட்டக்கரா, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா நீ? ஒரு காவல்துறை ஒரு அதிகாரியை என்ன ஆதாரத்தோடு நீ வந்து அந்த ஆதாரங்களை என்ன ஆதாரங்களோடு நீ சொல்லியிருக்கிற? என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? ஐந்து பிரிவுகளை அவன் மீது வழக்குகளை தொடர்ந்துருக்கிறாங்க. சரி, இவன் என்னென்ன பண்ணியிருக்கிறான்? இவன் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணவன். கல்யாணம் பண்ணிட்டு அந்த கல்யாணம் பண்ணவங்களும் ஒரு ஒரு வழக்கறிஞர் அப்படிதான் நினைக்கிறேன். அவர்களை வந்து ஜீவனாம்சமும் கொடுக்காம எதையும் கொடுக்காம இன்னொரு திருமணம் பண்ணியிருக்கிறான். அதற்கப்புறம் இவனுடைய இவனுடைய பல வாழ்க்கைகளில் இவன் பல இடங்களை சிலம்புசம் செய்து இவன் மீது ஒரு சில வழக்குகளும் இருக்கு. அந்த வழக்குகளும் இருக்கு. அந்த வழக்குகளுக்கெல்லாம் இவன் ஆஜராகிறது கிடையாது. இதெல்லாம் சரக்கு சங்கர் மேல இருக்கக்கூடிய உண்மையான குற்றச்சாட்டுகள். இதெல்லாம் ஆதாரத்தோடு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இப்ப இந்த குற்றச்சாட்டுகள், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கும் இருக்கக்கூடிய இவன் இன்றைக்கு ஒரு காவல்துறை அதிகாரிகளை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறான். பெண் காவல்துறை அதிகாரிகள், ஆண் காவல்துறை அதிகாரின்னு வச்சு விளாசு விளாசுன்னு விளாசி இருக்கிறாரு. இவர் ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து யூடியூபினுடைய அதிபர். இப்போ ஐந்து பிரிவுகளில் வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? சம்பவம் தான் சார். நான் அமெரிக்காவிலேருந்து கனடாவுக்கு வந்துட்டேன் சார், தயவு செய்து இவனை வெளியிலே விடாம இந்த சம்பவம் சம்பவம்னு ஒன்று சொல்லுவோமே, தயவு செய்து அதை மட்டும் பண்ணி விட்ருங்க. இவனை மாதிரி அயோக்கியன்கள்லாம் வெளியில நடமாடவே கூடாது. இவன் உலகமாக அயோக்கியன். இன்னைக்கு எடப்பாடி கழுவி விட்டுட்டு இருக்கிறான். எடப்பாடி கழுவி விட்டுட்டு காசு வாங்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன். இவன் அதிமுகன்னு ஒரு கட்சி வச்சு நடத்துறானுங்க. அது எதுக்கு நடத்துறானுங்கன்னு தெரியல. அது யாரப்பா அது? அந்த அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு அம்மா. ம் ஏண்டா எப்ப எடுத்தாலும் பொம்பளைங்களையே அவதூறா பேசிக்கிட்டு இருக்கிறான். பெண்களை தரக்குறைவாக மிகவும் கேவலமாக இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு திரிகிறான். இப்படி பேசிக்கிட்டு திரிகிற இந்த நாயை உங்கள் கட்சிக்கு வந்து எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் கட்சிக்குள்ள இவன் உட்காந்து எங்கேயா பேசிக்கிட்டு இருக்கிறான். இவன் இவன் தான் இப்போ இந்த கட்சிக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு ஒரு கட்சிக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய இவர் தான் ஒரு பேச்சாளர் பிரதிநிதி. இவர் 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 அப்படியே பேசின உடனே நாற்பது தொகுதியிலையும் அந்த கட்சி வெற்றி பெற்றோம். அந்த அளவுக்கு பெரிய பேச்சு. கடைசியில் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏவுடைய ஒரு அமைச்சரினுடைய அவன் எம்எல்ஏவா அந்த ஆள் அமைச்சரான்னு தெரியலப்பா, ஒரு ஆளினுடைய டி நகரில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தை இவங்க யூடியூப் சேனல் நடத்த கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நடத்துவீங்க, நீங்கள் ஒன்றுமே எங்களுக்கு தர வேண்டாம், நீங்கள் பார்த்து வளர்ந்துக்குங்க. இவன் ஒரு மூணு நாலு எடுப்புங்களை வச்சிருக்கிறான், எடுப்பு சோறுங்களை. அந்த எடுப்பு சோறுங்களை வச்சுக்கிட்டு முத்தளிவு நான் என்னை எந்த நேரம் கைது செய்யப்படலாம், நீங்கள் அலுவலகத்தை பார்த்துக்குங்க அப்படின்னு இருக்கிறான். என்னமோ இவர் என்னமோ இவர் எந்த நேரத்தில் இவர் கைது செய்யப்படலாம்னா, இவர் ஏதோ மணல் கொள்ளைகளுக்கு எதிராக போராடி, இல்லை கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடி, இதில் இவர் என்னமோ பெரிய மகத்தான சாதனை படைத்த ஒரு வெங்காயம் மாதிரி இவன் இவன் செய்ய எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பாருங்க. முன்னாடி திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து பேசிட்டு இருந்தான், இப்ப திமுகவுக்கு எதிராக பேசுறான். முன்னாடி திமுகவுக்கு ஆதரவு, அதிமுக எதிர்த்து பேசுறான். இப்ப திமுகவுக்கு எதிராக பேசுறான், அதிமுகவுக்கு ஆதரவா இருக்கிறான். எங்கே காசு கொடுக்குறாங்களோ அங்க அவர்களுக்கு ஆதரவாக பேசுவான். ஸ்ரீமதியினுடைய கொலை வழக்குல இது வரைக்கும் அவன் என்ன சொன்னான், உன்னை யார் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க சொன்னது? உனக்கு வசதி இருக்கா? உனக்கே சோத்துக்கு வழி இல்லை, நீ போய் எதுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற? உன் மக ஸ்ரீமதிங்கிற பொண்ணு ஏற்கனவே காதல் வலையில சிக்கிருச்சு, அவர் இந்த சமூகத்தை சார்ந்த பொண்ணை காதலிச்சதுனால தான் அது பிரச்சனையாகி அதுலேருந்து மாறிலேருந்து குதிச்சிருச்சு, செத்து போச்சுன்னு சொன்னானா சொல்லலையா? ஒரு பதினேழு வயதுல இருக்கக்கூடிய பள்ளி மாணவியினுடைய தனிப்பட்ட ஒரு விடயங்களை இவன் சமூகத்தில் பதிவு பண்ணான். அந்த இருக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய மேலாளர்கிட்ட, அந்த பிஆர்ஓ கிட்ட மொத்த காசுகளை வாங்கிக்கிட்டு பல கோடிகளை வாங்கிக்கிட்டு அந்த பள்ளிக்கு ஆதரவாக பேசினான். இவன் செஞ்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பத்தி நீங்க சொல்லுங்க. இவன் இதுல நல்லது பண்ணாங்க, இவன் சமூகத்துக்கு போராடினாங்க என்ன சொல்லுங்க. ஜிடி ஸ்கொயர் ஜிடி ஸ்கொயர்னு பேசிட்டு அவங்க கிட்ட இருந்து கடைசியில வந்து எல்லா விஷயங்களையும் செட்டில்மெண்ட் ஆகிட்டு இப்போ அமைதி ஆயிட்டான். இப்போ ஜிடி ஸ்கொயர் விவகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களையும் அட்டுழியங்களையும் நீ வந்து ஆதாரங்களோடு நிரூபித்து காட்டு, தப்பு இல்லை. அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு நான் சொல்லலை, அவங்க ஒன்றும் பெரிய வந்து நாட்டுக்காக செய்யக்கூடிய புண்ணியஸ்தர்கள் நான் சொல்ல வரல. ஆதாரங்களை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை வெளியிட்டு அவங்களுடைய தொழிலை முடக்கு, வழக்கு தொடரு, அவங்க யாருங்கிறத காட்டு. இப்போ இதெல்லாம் எதையுமே செய்யாமல் இவன் என்ன பண்றான்னா, இவன் என்ன நினைக்கிறான், இவனுக்கு பணம் எங்க இருந்து வருது, அதை வைத்துக்கொண்டு இவனுடைய ஆட்டம், இவன் ஆட்டம் பாட்டம் ஒரே கொண்டாட்டம் தான். ஒரு சாதாரணமா ஒரு அலுவலகத்துல ஒரு பியூனா வேலை செஞ்ச இந்த நாய்க்கு எப்படிங்க இவ்வளவு காசு வந்திருக்கும்?
மாதம் பதினஞ்சு லட்சமா இருபது லட்ச ரூபா வாடகை கொடுத்து ஒரு அலுவலகத்தை நடத்துறான்னா அது பதினஞ்சு லட்சமா இருபது லட்சமா வாடகையா இல்லை இவனுக்கு சும்மாவே கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது அவ்வளோ வாடகை கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு அலுவலகத்தை இவனுக்கு ஏன் சும்மா ஒருத்தன் கொடுத்துட்டு போறான்? எதுக்கு? இதனுடைய காரணம் என்ன? என்னுடைய என்னுடைய நோக்கம் என்ன? இவன் அதற்கு எவ்வளவு செலவு செய்யணும்? எப்படி இவன் வாடகை கட்டுவான்? இவனுடைய வருமானம் எவ்வளவு? இவனுக்கு எப்படி இவ்வளவு இருந்த வாகனங்கள் இருக்கு? இவன் எப்படி வீடு வாங்கினா? இப்போ இதை இதை வந்து நீ நோண்டி பாருங்களேன், இவனுக்கு எப்படி காசு வந்துச்சு? ஒரு பியூனா வேலை செஞ்ச நாய்க்கு ஒரு கிளர்க்கா, அதுக்கப்புறம் கிளர்க்கா வந்தானா ஆகலான்னு தெரியல, அதில் ஒரு நாய்க்கு அதில் பல விடயங்களை திருடி, அரசனுடைய ஆவணங்களை திருடி, அதிலிருந்து சிக்கு சிக்கி சீரழிஞ்சு, அதற்கப்புறம் அதிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளில் வந்து, அதற்கப்புறம் மாதம் ஒரு அதில் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் அவங்கக்கிட்ட இருந்து அரசினுடைய நாற்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து காசுகளை வாங்கிக்கிட்டு அதற்கப்புறம் அது அதுக்கும் இப்போ தான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இப்போ இவன் இன்றைக்கு கோயம்புத்தூரில் இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். கைது செய்யப்பட்டுப்பட்டு வர்ற வழியில் ஏதோ ஒரு சின்ன ஒரு கார் எங்கேயோ இடிச்சிருக்கு. கார் இடித்த உடனே ஐயோ சவுக்கு சங்கர் காயமடைந்தாரா, சவுக்கு சங்கர் கொலை முயற்சியா அப்படின்னு உடனே ஒரு செய்திகளை வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க பாஸ், அவன் வந்து இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறான், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது எந்த விதமான ஆதாரங்களோடு அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெளிவாகுது. இப்போ எல்லாமே இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து உடனே போலீஸுக்கு ஸ்டேஷனுக்கு உள்ளே போகும்போது போலீஸ் கைது பண்ணும் போதெல்லாம் குரல் கொடுத்துட்டு போவாரான். கேட்டால் இவர் பெரிய போராளியான். இவன் ஒரு புடலங்காங்க, இவன் ஒரு சரியான ஒரு திருடன், ஒன்றா நம்பர் உலக திருடன். ஏன் அதே எடப்பாடியை எடப்பாடி வந்து எப்படி சுட்டு கொன்னாரு? ஏன்னா எடப்பாடி அப்படி சுட்டாரு? இல்லை எடப்பாடி என்ன ரிவால்வரில் என்ன அவர் என்ன அவார்டு வாங்கியிருக்கிறாரா? இல்லை த தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசனா எடப்பாடியா போய் சுட்டாரு? போலீஸ்காரங்க இப்படி கண்ணை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, போய் சுட்டுச்சுப்பா அப்படின்றான். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு அயோக்கியன் இவன். இவனுடைய கைது அப்படிங்கிறது ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு கனடாவில் நான் கிரவுண்டுக்கு விளையாட வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுத்து ஆகணும். இதற்காக பிரியாணி பண்ணி கொடுத்து இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடணும். இவன் வெளியில் வரவே கூடாது, முடிஞ்ச வரைக்கும் வர முடியாத அளவிற்கு எத்தனை வழக்குகள் இருக்கோ அத்தனை வழக்குகளையும் நீங்கள் போட்டு இவனை உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மி கம்மு கம்முன்னு கம்மாக்கி அவனுக்கு வந்து சம்பவம் பண்ணி அவனை மொத்தமாக ஏதாவது பண்ணி விட்ருங்க. இவன் ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு சாபக்கேடு. ஆகவே இங்கே பொறுத்த வரைக்கும் இவன் போன்ற அயோக்கிய பயல்களை எல்லாம் வெளியிலே விடாதீங்க. இந்த சீமான் சீமான் ஒருத்தர் என்ன பண்ணாரு, இவன் ஒரு ஆளுன்னு இவன் செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் அந்த ஆளும் கொஞ்ச நாள் துணை உறுதுணையாக இருந்து போன முறை வந்து இவனை வெளியில் எடுக்கிறதுக்கு எல்லா விதமானதையும் செஞ்சு அவன் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் உட்கார வச்சு எல்லாம் எல்லாம் சோறு கீரெல்லாம் போட்டு அது இதெல்லாம் பண்ணி பத்திரிகைக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பண்ணி ரத்தத்தின் ரத்தம் உடன்பிறப்பாக ரெண்டு பேர் இருந்தாங்க. கடைசியில் இந்த இந்த தேர்தலில் வந்து மொத்தமாக செஞ்சு விட்டான்ல சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் செஞ்சு விட்டானா இல்லையா? உனக்காக யார் எடப்பாடியா வந்து நின்னாரு? நாம் தமிழர் கட்சி உனக்காக வந்து நின்றுச்சு. இனிமேல் உனக்கு யார் வருவா? எடப்பாடி வருவாரா? எடப்பாடி வந்தா என்ன வரல என்ன, அந்த ஆளே வழி இல்லாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தெரியுறாரு. இருக்கிற கட்சியை காப்பாத்துறதுக்கே அந்த ஆளுக்கு பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் இங்கே இங்கே சவுக்கு அப்படின்னு சொல்லும்போது சவுக்குக்கு சவுக்கடி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காவல்துறையை கடுமையாக இழிவுபடுத்துவது, அதற்கப்புறம் பெண் அதிகாரிகளை கடுமையாக இழிவுபடுத்துவது, இந்த பெண்களை பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறது தான் இவனுடைய கொள்கை கோட்பாடாகவே இருக்குது. நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்குறேன். ஒரு கிராமம் இருக்குது, என் ஒரு கிராமத்தில் இல்லாத காதல், கள்ள புருஷன், கள்ள பொண்டாட்டி எந்த கிராமத்தில் இல்லை? திருடாத கோயில், அயோக்கியத்தனம் இல்லாத கிராமங்கள், அயோக்கியத்தனம் இல்லாத நகரங்கள், லஞ்சம் வாங்காத அரசு துறை அதிகாரிகள், இதெல்லாம் எந்த ஊர்ல சாத்தியமாகுமா? நம்ம ஊர்களில் எதுவுமே சாத்தியம் இல்லை, எதுவுமே நடக்காது, எதுவுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் எல்லா ஊ எல்லா இடங்கள்லையும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கும். அவர் அவர் பல காலம் வச்சுருப்பார், இவர் பொண்டாட்டி அவன் வச்சுருப்பான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சுருப்பான். இது ரெண்டு சின்ன வயசில் கூட்டிகிட்டு ஓடி போயிருக்குங்க. இந்த ஊரில் சாதி வெறி, கொலவெறி எல்லாமே எல்லா இடங்களிலும் எல்லாமே இருக்குது. இங்கே எதுவுமே இல்லை என்று யாரும் சொல்ல வரலை. ஆனால் இங்கே ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு காவல்துறை அதிகாரியை ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்து அவர் அவர் ஒரு பொறுக்கி, அவர் ஒரு திருநங்கை கூட விட மாட்டார், அவர் எந்த ஒரு ஒரு பெண் அதிகாரிகளையும் விடுவதில்லை, சப் இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் ப்ரொமோஷனுக்காக எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாரு, அப்படி இப்படி பேசுறது நியாயமாங்க? நியாயமா? எந்த இடத்துலங்க தவறு நடக்கலை? எல்லாத்தையும் நீங்கள் பட்டியலிட்டு சொல்லிடுவீங்களா? எல்லாத்தையும் நீங்கள் உலகத்தில் பட்டியல் போட்டு காட்டிடுவீங்களா? எல்லாத்தையும் செஞ்சிடும். சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பட்டியல் போட்டு அவனுடைய அவனுடைய அந்தரங்கங்களை தோலுரிக்க முடியாதா? அவன் பெரிய உத்தமனா? எல்லா இடத்திலும் தவறு நடக்குதுங்க. ஆனால் ஒரு உயர் இடங்களில் நம்ம கை வைக்கும்போது அதற்கான முழுமையான ஆதாரங்களோடு களமிறங்கி நம்ம செய்ய முடியுமே தவிர, வாய்க்கு வந்தது உனக்கு தனிப்பட்ட ஒரு முறையில் உன்னுடைய கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒருத்தரை உன் உன் தரப்பு சார்ந்த ஒரு ஒரு ஆளை கைது பண்ணுறாங்கிறதுக்காக நீ போய் உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனலில் வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது. அதே போல் தவறு செய்பவனை விட தவறு செய்ய தூண்டுபவனை தான் இங்கே வந்து நம்ம கைது பண்ணணும். அந்த ஃபெலிக்ஸ்னு ஒருத்தர் இருக்கிறான், அவனை ஏன் விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல, அந்த சேனலை ஏன் மூடாமல் இருக்கிறாங்கன்னு தெரியல, என்னன்னு தெரியல. போன முறை கைது செய்யப்பட்ட போதும் அவனை உசுப்பேத்தி விட்டு உட்காந்துக்கிட்டான் அந்த ஆள் ஃபெலிக்ஸ். கடைசியில் அவனை கைது பண்ணிட்டாங்க, அந்த ஆளை சம்பவம் பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி காப்பாத்துச்சு. இதே முறையும் இந்த வருஷமும் இந்த தடவையும் அதே வேலை. போன தடவை என்ன வேலை? வழக்கறிஞருடைய வீட்டில் விதவைகள் எதுக்கு இருக்கிறாங்க? இதுக்கு தானே இருக்கிறாங்க.
படுத்து தானே பல அடுத்த கட்ட உயர்வுக்கு வர்றாங்க இப்படிங்கிறத சொன்னான். இப்போ இதே வேலையை மாதிரி காவல்துறை உயர் பெண் பெண் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஆண்களோடு அப்படி இப்படி இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி கிடைக்குது இப்படிங்கிறத சொல்லிட்டான். இப்படி இவனுடைய இப்படி இதை சொல்வதற்கு இந்த யூடியூப் சேனல் வந்து ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், ஃபெலிக்ஸ் அவன் பேர் ஃபெலிக்ஸ் தான். அவர் என்னமோ பெரிய பத்திரிகையாளர், அவன் எந்த பத்திரிகையாளர்னு தெரியல. ஏண்டா ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு இதே வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறேன்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரிகளை இவ்வளவு தரம் தரம் தாழ்ந்து நீங்கள் பேசுவீங்களா? சரி, காவல்துறை லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரியை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு அதிகாரி இருப்பார். மற்ற எல்லாரும் காசு வாங்குறாங்க, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போது இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை நீங்கள் என்ன எடுத்துருக்கிறீங்க? உடனே இப்போ நீயே நானும் டீ கடையில் உட்காந்து பல விஷயங்கள் பேசலாம். அந்த பல விஷயங்களை நீங்கள் நானும் தனிப்பட்ட முறைகளில் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சமூக வலைதளங்களில் பேச முடியாது. அப்படி பேசுவது என்பது அது இயலாது, அது செய்ய முடியாது. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது சிறுபிள்ளைத்தனமாக இவன் யூடியூப் சேனலில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த அந்த யூடியூப் சேனல்காரன் ஃபெலிக்ஸையும் கைது பண்ணுங்க, அந்த சேனலையும் முடக்குங்க, அவனையும் தூக்கி உள்ளே போட்டு நாலு லாடம் கட்டி விடுங்க, அவனுக்கும் ஒரு சம்பவத்தை பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த யூடியூப் சேனல்காரனுங்கெல்லாம் கொஞ்சம் அடங்குவானுங்க. அது உண்மையில் தவறு, அது மிகப்பெரிய ஒரு தவறு. கருத்துக்களை வெளியிடுவதில் நமக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்ததெல்லாம் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே சில முக்கியமான விடயங்களை நீங்கள் வெளியில் கொண்டு வரணும்னா ஆதாரங்களோடு நீங்கள் பதிவு செய்யும் போது நிச்சயமாக அது அந்த அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் அதற்கான நீ அதற்கான நியாயமான ஒரு ஒரு விடயம் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய கருத்துக்கள் வந்து ஒருத்தனை பிடிக்கல, தனிப்பட்ட முறைகளை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது தவறான ஒரு ஒன்று தான். இதே வேளையில் இதே வேளையில் நான் எப்போவுமே உங்ககிட்ட ஒரு ஒரு ஒரே ஒரு கேள்வியை நான் கேட்கக்கூடியது தான். தவறுகள் இல்லாத இடம் இல்லை. நல்லது செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க, தவறான காவ தவறான விடயங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அதே வேளையில் நல்லது செய்யக்கூடிய சில அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் இருக்கிறாங்க, நல்லது செய்யாத பல அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அநியாயங்களும் அயோக்கியங்களும் எல்லா இடங்களையும் நடக்குது தான். எல்லா இடங்களையும் நடக்கும்போது அதை வந்து ஒரு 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 அநியாயமான ஒரு முறைகளில் ஒவ்வொரு விடயங்களையும் கையாளுவது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு ஒன்று, தவறான ஒரு ஒன்று. எப்பொழுதும் நம்மளுடைய கருத்துக்கள் அறம் சார்ந்த கருத்துக்களை வெளியிடணும். நியாயத்தினுடைய இப்போ அதற்காக நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன், ஏன்னா வந்து மில்லியன் பேர் ஃபாலோ பண்ணுறாங்கிறதுக்காக எல்லாரையும் தரம் தாழ்ந்து பேசுவது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறாரு, அவரின் மீது அவதூறுகள் இருக்குது, குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதை நம்ம நியாயமான முறைகளை கேட்பதற்கு எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்குது. அதே வேளையில் தவறான முறைகளில் ஒரு ஒரு முதலமைச்சரை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதற்கு நமக்கு தகுதி இல்லை. முதல்ல நம்ம அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம நம்ம ஜி இருக்கிறாரு, இந்தியாவினுடைய பிரதமர். எல்லா அயோக்கியத்தனையும் எல்லா விதமான மக்களுக்கு மக்களுக்கு என்னென்ன அயோக்கியத்தனம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செய்கிறாங்க அந்த அரசுல. மணிப்பூர்ல என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ எல்லாம் நடந்துச்சு. விவசாயிகளுக்கு என்ன நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்துச்சு. இதையும் தட்டி கேட்குறோம். ஆனால் அவரை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து நம்ம விமர்சிக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு நாட்டினுடைய பிரதமர். அவர் ஒன்றும் இங்கே வந்து நாம் வந்து பிரதமர் மாதிரி பிரதமர் பிரதமர் அப்படிங்கிறதுக்காக அவர் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதை சொல்லலாம். ஆனால் அதை ரொம்ப அவதூறான ஒரு வார்த்தைகளை சொல்லக்கூடாது. நம்மளினுடைய கருத்துக்களை நம்ம வாக்கு செலுத்துகிறோம், அன்றைய காலங்களில் நம்ம காட்டலாம். இதுதான் ஒரு ஒரு குறிப்பிட்ட இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் அல்லது குறிப்பிட்ட ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சர் இவங்கெல்லாம் இருக்கும்போது ரொம்ப தரம் தாழ்ந்து நம்ம எல்லாரையும் பேச முடியாது. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவருடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒன்றும் ஒன்றும் பெரிய உத்தம புத்திர வாழ்க்கையெல்லாம் கிடையாது. அந்த வாழ்க்கையை நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒன்றுமே இருக்காது. அந்த அம்மா சினிமாலேருந்து எப்படி வந்தாங்க, எம்ஜிஆர் எப்படி அவங்கள கூட்டிகிட்டு வந்தார், எம்ஜிஆருக்கு அவங்களுக்கு என்ன சம என்ன உறவு, இதெல்லாம் இது என்ன, அதில் அது என்ன, இப்படின்னு அலசி ஆராய்ந்தீங்கன்னா எல்லாம் நாரி போயிடும், பொழப்பு நாரி நாத்தம் எடுத்து போயிடும். அதனால இங்கே யாரும் வந்து எல்லாரும் இருக்கக்கூடியவங்க ரஜினிகாந்த் உத்தமர், கமல்ஹாசன் உத்தமர்லாம் கிடையாது. சினிமா துறை உத்தமமான துறையும் கிடையாது. அரசியல் ஒன்றும் பெரிய உத்தம புத்திர துறையும் கிடையாது. திருடாத அரசியல்வாதிகளும் இல்லை, அயோக்கியத்தனம் செய்யாத அரசியல்வாதிகள் இல்லை. இன்றைக்கு மக்களினுடைய எல்லா விதமான இயற்கை வளங்கள்லேருந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்காத அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ அதற்காக நம்ம வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பொறுக்கி கருக்கி பருக்கி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா வச்சு செய்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் நிச்சயமாக நம்ம இது வேணும். இதே போல் யூடியூப் சேனலில் பேசுகிறவனுங்கெல்லாம் இந்த நாய்ங்க திருட்டு நாய்ங்க எல்லாம் கிட்டத்தட்ட பல திருட்டு நாய்ங்க வந்து காசுக்காக தான் யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கிறான். காசு வாங்குறதுக்காக தான் யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கிறானே தவிர இவனெல்லாம் ஒன்றும் பெரிய சமூகத்திற்காக எவனும் போராடினவன் கிடையாது. இப்போ நெருப்பு தமிழன் இருக்கிறான். நெருப்பு தமிழன்கிற ஒருத்தன் சமூகத்திற்காக எவ்வளோ விடயங்களை குரல் கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்லை, களத்தில் நான் இறங்கி போராடினவனும் கூட. ஆனால் எனக்கு இன்றைய காலங்களில் வெளிநாடுகள் இருப்பதனால நான் வெளிநாடுகளில் இருந்து என்னால் காணொலி மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். ஆனால் நான் ஒன்று யூடியூப் யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய உத்தம புத்திர மாதிரி இதுலேயே கேமரா முன்னாடியே உட்காந்து பேசுகிறவன் கிடையாது. களங்களே நான் களப்பணிகள் அதிகமாக ஈடுபட்டவனும் கூட. ஆகவே உங்களுடைய களப்பணிகள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு களப்பணிகளில் ஈடுபட்டு இப்போ சவுக்கு சங்கர் வந்து மணல் மணல் மாஃபியாக்களுக்கு எதிராக குரல் கொடுத்தான் குரல் கொடுத்தாரு, இல்லை அவர் கனிம வளங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்களுக்கு எதிராக பேசினாரு. ஏன் காவல்துறை அதிகாரிகள், எந்த காவல்துறை அதிகாரி லஞ்சம் வாங்காம இருக்கிறாங்க, ஏன் அதை பற்றி பேசு.
அதை பற்றி நீ பேசு, அதை ஆதாரங்களோடு புரிச்சு கொடு. அதே போல் இன்றைக்கு சென்னையில் வந்து எத்தனையோ பார்கள் வந்து டே அண்ட் நைட் நடத்துகிறாங்க, பிளாக்ல எத்தனையோ பார் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லை பல பேர் கஞ்சா கஞ்சா கேஸில் இருக்க பல பேரை பிடிச்சி கொடு. இதையெல்லாம் நீ செய்ய, சமூகத்திற்கு என்ன தேவையோ அதை செய்ய. அதெல்லாம் விட்டுவிட்டு தனிப்பட்ட ஒரு முறைகளில் உன் ஆளை ஒரு ஆளை கைது பண்ணிட்டாங்கிறதுக்காக நீ தேவையில்லாமல் நீ பேசுனீன்னா, தனிப்பட்ட ஒரு முறைகளில் நீ ஓர வஞ்சகமாக பேசுனீன்னா உன்னை வச்சு செய்யறதுல எந்த விதமான தப்பும் இல்லை என்பதுதான். போடுறா வெடிய கொண்டாடுறா இன்னைக்கு அப்படிங்கிறது தான். பிரியாணி இன்னைக்கு ஒரே ஸ்வீட்டு, ஒரே கொண்டாட்டம் தான். உண்மையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் ஒரு மீண்டும் ஒரு நேரலையிலோடு வர்றேன். மைதானத்துக்கு கிரிக்கெட் விளையாட வந்திருக்கிறேன். இருந்தாலும் இதை பற்றி பேசி ஆகணும்னு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். தமிழனாக வாழ்வதே லட்சியம்.